முன்னோர்களுடைய படங்களை வச்சு வழிபடலாமா சுவாமி?
படலாம், படுறது நல்லது.
சரிங்க. சரி சார்.
ஏன்னா இறந்தவங்களுக்கு ஒரு பயணம் இல்லாதனால உங்களுக்கு அது பயன்.
சரிங்க சார். கண்டிப்பாக
நாளைக்கு உங்க வம்சம் உங்களை வச்சு ப வழிபடும்.
கண்டிப்பாக
நீங்க வழிபடலைன்னா அடடே எல்லாம் வைக்கக்கூடாது பண்ண உங்க படத்தை நீங்க யாருன்னே ஊருக்கு தெரியாது. இவருக்கு தாத்தாவா, இவருக்கு பேரனா, இவருக்கு மாமாவா, ஒன்றும் தெரியாத போடும். இந்த வம்சா வழி தெரியணும்னா அந்த படங்கள்லாம் வச்சு வழிபட பண்ணணும்.
கண்டிப்பாக சார்.
சாமி, ஒரு புக்கில் படித்தேன் சாமி, ரூபம் அரூபம்னு வருது சாமி.
ஆமா, ரூபம்ன்றது நீ கோயிலில் போய் பார்க்குற சிலை.
இது ரெண்டுத்துக்கு என்ன சாமி வித்தியாசம்? சிலை. சரி சாமி.
அரூபம்ன்றது ஓசையோட கலந்து இருக்கிறான் இறைவன்னுட்டு ஓசையை மட்டும் அடையாளம் இல்லாத கேட்டுனுக்கிறது அரூபம்.
அரூபம்.
இப்போ இது கடவுளுக்கு மட்டும்தானா, சிலைக்கு மட்டும்தானா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரலாம் இல்லையா?
சரி சார். ஆமாம் சார்.
இப்போ ஒரு கோவில், அதை ஒரு கோவிலில் ஒரு பெருமாள் சிலைக்குது, ஒரு கோவிலில் முருகன் சிலைக்குது, ஒரு சர்ச்சில் இயேசுநாதர் சிலைக்குது, ஒரு மசூதியில சிலையே கிடையாது, வெட்ட வெளியா இருக்குது.
சரி சார். ஆமாம் சார்.
இத்தனை விதமான வழிபாடுகள் இருக்குது.
சரி சார்.
ஆனால் இதெல்லாம் இளமைக்கு தேவை, அவசியம், கட்டாயம் வேணும்.
சரி சார்.
அது இல்லைன்னா இறைவன் எப்படி இருக்கிறான் ஏதுக்கிறான்னு அவனுக்கு விளக்க முடியாது.
சரி சார். சரி.
இப்படி இருக்கிறான், இவன் தான் உதவி செய்யறான், இவன் தான் உலகத்தையும் காப்பாத்துறான், நம்மளையும் காப்பாத்துறான் அப்படின்ற எண்ணத்தை அந்த இளமையில் அந்த குழந்தைங்களுக்கு உருவாக்கும் போது அந்த குழந்தைங்களுக்கு தெய்வம்னு ஒண்ணு இருக்குதுன்ற எண்ணம் உருவாகி போயிடும்.
ம்.
அதுக்கெல்லாம் இந்த உருவங்கள் அவசியம்.
சிஎம்.
ஆனா உருவங்களே முடிவா இருக்கக்கூடாது. அருவம்னு ஒண்ணு இருக்குது, ஓசைன்னு ஒண்ணு கேக்குது, அது எங்கிருந்து கேக்குது, அது எப்படி இருக்குது நம்மளால அறிய முடியலையே.
ம்.
அப்ப இறைவன் இரு எப்படி இருக்கிறா? ஓசையும் ஒளியுமா இருக்கிறா. அந்த ஓசையும் ஒளியுமா இருக்கிற நம்ம அதை அறியணும் அப்படின்னு நினைக்கணும் இல்லையா? இதுக்கு பேரு அருவம் உருவம்.
கண்டிப்பாக
சரி, அது மட்டும் தானா அருவம் உருவம்? நீயே அருவம் உருவம் தான். உன்னை பார்க்கும்போது, உன் உடலை பார்க்கும்போது சரவண வரார் அப்படின்னு சொல்றோம்.
சொல்லுங்க. ஆமாம் சார்.
ஆனா சரவண உயிர் வருதுன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது சார்.
சரவணனுடைய உயிரை அறிய முடியுமா?
அறிய முடியாது.
சரவணனுடைய உயிரை யாராவது பார்க்க முடியுமா?
முடியாது.
ஆனா சரவணுக்கு உயிர் இல்லை, அதை அறிய முடியலன்னா சரவணன் இருப்பாரா?
இருக்க முடியாது.
இருக்க மாட்டார். அப்போ நீயே மனிதனை அருவம் உருவமா தான் உலாவிக்கினுக்கிறான்.
உருவம்ன்றது தோற்றமுடையது, உள்ள இருக்கிற இயக்கமுடையது, உருவமற்றது. அப்ப உருவமும் அருவமா தான் இணைஞ்சு மனித வாழ்வு வாழ்ந்துன்னுக்கிறான்றதை புரிஞ்சுக்கணும்.
வகைகள் இருக்குதா சாமி?
ம் ஆ
மூச்சிலேயே எனக்கு தெரிஞ்சது இடைகளை பெண்களை மூச்சு இந்த ரெண்டு வழியா வந்தா எனக்கு தெரியும்.
சரி, பத்து வகை இருக்குது.
மூச்சிலேயே வகைகள் இருக்குதா?
தசநாதம் தசவாயுன்னு பேரு, தச நாடின்னு பேரு. பத்து நாடிகள் இல்லையா?
ஆமா சாமி.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு உன் உடல்ல இருக்குது.
நார்மல்கள் உடம்புல. சரி சார். சரி
அதில் அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புல பத்து நாடிகள் ரொம்ப முக்கியமான நாடி.
சரி சார்.
இப்போ உனக்கு ஒரு தும்புல் வருது, அதுக்கு ஒரு நாடி உண்டு.
சரி சார்.
உன்னுடைய சாப்பாடு சாப்பிட்ற அதை தள்ளுறதுக்கு ஒரு நாடி உண்டு. இப்படி தசநாடி தச நாடின்னு பேரு, தச வாயுன்னு பேரு.
சரி சார்.
இந்த தச நாடிக்கும் தச வாயுக்கள் உண்டு, இருந்தால்தான் அது இயங்கும்.
உடம்புக்குள்ள இருக்கிறது எல்லாமே.
கண்ணுல இருந்து தண்ணி வருது, பிராண காத்து போய் தள்ளாது, அதுக்கு ஒரு காத்து ஓணும்.
ம்.
அது பிராணன், அபானன், உதானன், கிதானன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து விதமான காத்துகள். கடைசியில
தனஞ்சயன் ஒன்று சொல்லுங்க.
தனஞ்சயன் ஒண்ணு. ஒன்பது விதமான காத்துகள் ஒரு மனிதன் இறந்த உடனே அவன் உடலை விட்டு போயிடுது.
சரி சார்.
ஆனா ஒரு விதமான காத்து மட்டும் அவன் உடலுக்குள்ளவே தங்குது. அது ஏன் தங்குது அப்படின்னா இந்த உடலை இல்லாம ஆக்கிட்டு போனோம் அது.
ம்.
அதுக்காக அந்த தனஞ்சயன்ற ப பத்தாவது காத்து அது உள்ளவே இருக்குது. ஒன்பது காத்துகள் வெளியேறிச்சு. அப்ப அந்த ஒரு காத்து இருக்கிறதால ஒல்லியா செத்து போனவனுடைய உடல் ஊத ஆரம்பிக்குது. சாதாரணமா செத்து போனவனுடைய மூக்குல இருந்து ரத்தம் வருது. சாதாரணமா செத்து போனவனுடைய உடல்ல இருந்து நீர் வடியுது. இது எல்லாம் அந்த தனஞ்சயன்ற காத்து உள்ள இருந்து இயக்குது. ஏக்கி அதை வீங்கி அதை வெடிக்க வச்சு அதை சின்னாபண்ணமா இல்லாம ஆக்கிட்டு போறது தனஞ்சயனுடைய காற்று. இப்படி பத்து விதமான காத்துக்கள் ஒரு மனிதனுக்குள்ள பத்து வாயுக்கள்லாம் இயங்குது சாமி. அந்த பத்து வாயுக்கள்லையும் மூணு வாயுக்கள் ரொம்ப முக்கியம், மூணு நாடிகள் ரொம்ப முக்கியம். இடைகளை, பிங்களை, சுழுமுனை.
சுழுமுனை.
அதை தான் அவ்வை ரொம்ப அழகா சொல்லும். பத்து நாடி முக்கியமான நாடிப்பா, அதுல மூன்று நாடி தலையான நாடி அப்படின்னு. இந்த மூணு நாடி இடைகளை, பிங்களை, சுழுமுனைன்னு இன்னும் இல்லைன்னா இந்த ஒன்பது நாடிக்கு வேலை இல்லை, ஏழு நாடிக்கும் வேலை இல்லை.
ம்.
அப்ப இந்த மூணு நாடி இயங்குறதால தான் இந்த எழுபத்தி ரெண்டு நாடியும் இயங்குது.
ஓ ஓ உடம்புல இருக்கிற அத்தனை நாள் இயங்குறது இது மூணு நாள் தலையாய நாடி ஆகுது.
ஆமா, அப்போ இதுதான் மனிதனை உலாவ வைக்குது, இயக்குது, எல்லா வேலைக்கும் முக்கிய காரணமா இருக்கிற பொருள் இது, இந்த சுழுமுனை நாடி.
இந்த மூணு நாள்
இடைகளை பிங்கலைன்றது மனிதனுடைய நாடி, சுழுமுனைன்றது இறைவனுடைய நாடி. இது அறியணும், அறியறது தான் ஞான பாதை.
மனுஷனோட மனங்கள் மனம் வந்து எண்ணங்களால நிறைஞ்சிருக்கு சாமி.
ஆமா,
அந்த எண்ணங்கள் வந்து புலன்களால கிடைக்குது.
ம்,
அந்த புலன்களை அடக்கினா எண்ணங்கள் அடங்கிடுமா?
ஆமா.
அப்போ ஆசை சுயநலம் போன்ற எண்ண எண்ணங்கள் எல்லாம் நாளுக்கு ஒரு நாள் வளர்ந்து நேரம் சாமி இருக்குது. அது இல்லாம நான் என்னால் இயங்கவே முடியாது சாமி. என்னால்
இல்லை, வளர்ந்துக்கினே இருக்கும். அதே நேரத்தில் ஒரு காலத்தில் அது அழிஞ்சிக்கினேவும் இருக்கும். எப்போ இது வரைக்கும் வளரும்? நீ சம்பாதிக்கிற வரைக்கும் வளரும். உன் சொந்த பந்தங்கள் உன்னை மதிக்கிற வரைக்கும் வளரும். நீ உலகத்தில் நடமாடுற வரைக்கும் வளரும். ஆனால் உன் நடமாட்டம் போய் உன்னை சொந்த பந்தங்கள் மதிக்கிறது போய் உன் வருமானம் போச்சுன்னா அந்த எண்ணெய் எந்த எண்ணங்கள் வளர்ந்ததோ அத்தனை எண்ணங்களும் அழிஞ்சுக்கினே வரும்.
ஓ, பொருள் ஈட்டுற வரைக்கும் தானே சாமி. அப்போ அது
எல்லாமே உனக்கு புகழ் எப்போ கிடைக்குது?
பொருள் ஈட்டும் போது தான்.
உன்னை எப்போ மதிக்கிறான்? உன் மனைவி எப்போ மதிக்கிறான்? உன் பாக்கெட்டில் பணமும் உன் மனத்துல தைரியம் இருக்கிறது உன் மனைவியை உன்னை மதிப்பா. இது ரெண்டும் போச்சு நான் போய் ஓரமா உட்காரியா, உன்னை ஒன்று ஒத்த பைசாக்கு உதவ மாட்டேன் போய் அப்படின்ட்டு வா. இதுதான் இயற்கை. ஏன்னா மனைவின்ற எதிர்பார்த்து வந்தது நீ சம்பாரிச்சு கொடுத்தா அதை வச்சு மெயின்டைன் பண்றதுக்கு தான்.
கண்டிப்பா சாமி, கண்டிப்பா சாமி.
அந்த வருமானம் உங்ககிட்ட இல்லை, அவளை மெயின்டைன் பண்ற உடல் பலமும் இல்லைன்னா நீ எதுக்கு உதவுவ சொல்லு?
அப்போ இவ்வளோ நாள் உழைச்சி போட்டேனே அதெல்லாம்
அதை பத்தி யோசிக்கல. நீ உழைச்சி போட்டுக்கினே இருக்கணும். அதுக்கு தான் நீ வந்த கணவன்ற பேர் உனக்கு. அதை வாங்கிக்கினே இருக்கிறோம், அதான் எனக்கு மனைவின்ற பேரு. ஆனா அது இல்லாத போது நீ தேவையே இல்லை எனக்கு.
இதுதான் மனித வாழ்க்கையா சாமி?
இதுதான் மனித வாழ்வு. இது புரிஞ்சுக்கின்னு வாழணும். ஆனா புரிஞ்சு வாழறது இல்லை. ஒரு தாய் தகப்பன் ஒரு பிள்ளையை பெற்று எடுக்கிறோம்.
ஆ. ஆ.
அவன் அந்த குழந்தை அவனுக்கு பிறந்த உடனே அவன் பல கனவுகளில் வாழறான்.
ம்.
நம்ம புள்ள இப்படி படிக்கணும், நம்ம புள்ள இப்படி ஆகணும், நம்ம பிள்ளைக்கு இவ்வளோ மரியாதை இருக்கணும், அதுக்காக நம்ம பாடுபடணும் அப்படின்னு இவனுடைய உழைப்பெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு போடுறான்.
ஆ. ஆ.
இவனுக்குன்னு எதையுமே வச்சுக்கல.
ஆமா.
அந்த பிள்ளைகளுக்குன்னே அந்த தாய் தப்ப சம்பாதிச்சது மரியாதை உழைப்பு எல்லாத்தையும் அந்த பிள்ளைங்களுக்கே போட்டான்.
ஆமா.
அப்போ அந்த பிள்ளைகள் சிந்திக்கணும், நம்மளுடைய தாயும் நம்மளுடைய தகப்பனும் நமக்காகவே வாழ்ந்திருக்கிறாங்களே,
ம்.
அவங்களுடைய உடல்ல பலமும் பாக்கெட்ல பணமும் இருக்கிற வரைக்கும் நமக்காக வாழ்ந்தாங்க. இப்ப அவங்க குழந்தைங்க மாதிரி அவங்கள நம்ம வாழ வைக்கணும் அப்படின்ற எண்ணம் அந்த பிள்ளைகளுக்கு வரணும்.
ம்.
இதுதான் இயல்பு, இதுதான் இயற்கை.
ம். ம்.
ஆனா அந்த குழந்தைகள் என்ன பண்ணுதுன்னா, வளர்ந்த உடனே அவனுக்கு காலகாலத்துல ஒரு கல்யாணம் பண்றோம், அவனுக்கு ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னுட்டு ஒரு தாய் தகப்பனும் அந்த பெண்ணு வீட்டுக்காரர் யாருன்னு அவனுக்கு தே மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க போறவனுக்கு தெரியாது.
ஆமா. ஆமா.
தாய் தகப்பன் தேடி பல முறை நடந்து அவங்களாண்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு பொண்ணை இவங்களுக்கு கட்டி வைக்கிறோம். ஆனா கல்யாணம் ஆன உடனே இந்த தாய் தகப்பனை தூக்கி குப்பையில போடுறான். அவன் மனைவி தான் கடவுளாக்கிக்கிறான், அவன் மாமனார் மாமியாரை தான் தெய்வமா ஆக்கிக்கிறான்.
ம்.
அப்போ இவன் உழைச்சவன் எங்க போனான்? அவனுடைய உழைப்பு என்ன ஆச்சு?
ம்.
இப்படி ஆயிரக்கணக்கான தாயும் தந்தையும் வேதனைப்பட்டு வெளும்பி நிற்கிறான் ரோட்ல.
ம். ம்.
ஒரே ரத்தம், ஒரே வயிற்றுல பிறந்த பிள்ளைகளே இந்த கதியாகும்போது யாரோ ஒரு மகான் இந்த மக்களுக்கு அறிவுரை கூறியதால் இந்த மக்கள் நல்லா இருக்குமா?
ஆ. ம்.
வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட மகான்கள், அற்புத மகான்கள் வந்து சொல்லியே இந்த நாடு எடுக்கலையே. சாதாரண சராசரி மனிதன் என்னுடைய அனுபவத்தை சொல்லினுக்கிறேன், நான் சொல்லியா எடுக்க போகுது?
ம்.
அதனால அப்படி எடுத்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது.
இப்போ விதிப்படி
ஆனால் என்னுடைய கடமை சொல்ல வேண்டியது சொல்லின்னு இருக்கிறேன்,
ஆ விதிப்படி நடக்கிறது நடக்கும்.
அதை தான் நடக்கும். ஏன்னா மனிதனுடைய எண்ணங்கள் கெட கெட இயற்கையினுடைய செயல்கள் கெடும்.
ம்.
மனிதனுடைய எண்ணத்துக்கும் இயற்கையினுடைய செயலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
ஆமாம்.
அப்போ மனிதனுடைய எண்ணங்கள் ஒரு காலத்துல நல்ல எண்ணங்கள், அப்பவும் கெட்டவன் இருந்தான்.
ஆமாம்.
பத்து பேர் கெட்டவன் இருந்தான், நூறு பேர் நல்லவன் இருந்தான். அதனால உலகம் கெடாம இயற்கை எந்த பாதிப்பும் உண்டாக்காம இயற்கை இருந்தது.
ஆமாம்.
இப்போ பத்து பேர் நல்லவங்கிறான், ஆயிரம் பேர் கெட்டவன் இருக்கிறான். அதனால அந்த எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி இயற்கை மாறுபட்டு மனிதனை கொண்டுகணுக்குது இயற்கையே.
ம். ம்.
அதனால இந்த செயல்களை மனிதன் இனிமேல் மாத்திக்க முடியாது. ஏன்னா மனிதன் பிறக்கும் போதே தாயும் தகப்பனும் சொல்றான், நீ டாக்டர் ஆயிடு, நீ மனிதனாயிருன்னு சொல்லல, நீ டாக்டர் ஆயிடு, நீ இன்ஜினியர் ஆயிடு, நீ வக்கீல் ஆயிடு, இப்படிதான் சொல்லி கொடுக்குறான்.
ஆமாம்.
அப்ப சொல்லி கொடுத்தவன அந்த இளமையில எந்த எண்ணத்தை அது வாங்குச்சோ அதுக்கு தான் சொன்னான், தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னா,
ஆமாம்.
வளையும் பயிர் முளையிலே தெரியும்னா. அப்போ இவன் எதையெல்லாம் அவன் காதுல ஓதனான உபதேசம் மாதிரி அதுவாவே அவன் ஆயிட்டான். அதுவாவே ஆன பிறகு இவனுக்கு சொன்னவனே தெரியல
ம்.
இல்லையா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்குறார். இந்த மாதிரி ஆளுங்களுக்கோசம், இது மாதிரி பிள்ளைகளுக்கோசம், இது மாதிரி பக்தர்களுக்கோசம் ஒரு அருமையான விளக்கத்தை கொடுக்குறார்.
ஆ.
ஒரு இடத்துல ஒரு விளக்கு, குத்து விளக்கு, அதில் அஞ்சு திரி போட்டிருக்குது.
ம். ஆ.
ஒரு வத்தி குச்சியை கீழ்ச்சி அஞ்சு திரியும் போட்டு கொளுத்தியாச்சு. ஆனால் வத்தி குச்சியை கீழே போட்டாச்சு, அணைஞ்சு போச்சு.
ஆமாம்.
எல்லாரும் கொளுத்துன விளக்க கும்பிட்டுன்னுக்குறாங்க, ஒருத்த மட்டும் வத்தி குச்சியை கும்பிட்டுன்னுக்குறான்.
ஆமாம். சரி சரி.
அப்ப எல்லாரும் அவனை கேட்குறாங்க, என்னப்பா அணைஞ்சு போன வத்தி குச்சியை கொளுத்துற கும்பிட்டுன்னுக்கிற, எரியிற விளக்க கும்பிடலையே அப்படின்ட்டு.
ஆ. ஆ.
இந்த அஞ்சு விளக்கு எரியறதுக்கு காரணமா இருந்தது இந்த ஒரு வத்தி குச்சி, அதனால இந்த வத்தி குச்சி அந்த விளக்கை விட உயர்ந்தது, அதை நான் கும்பிடுறேன் அப்படின்றான்.
ஆம். ஆ. ஆ. ஆ.
அது மாதிரி ஒரு குருமார்கள் உயர்ந்தவன், அவனை யாரும் வழிபடுறதில்லை. ஒரு தாய் தந்தை உயர்ந்தவன், அந்த அவனை எந்த பிள்ளைகளும் வழிபடுறதில்லை.
ம்.
அதனால அது மூர்க்கத்தனமா தான் போகும் இந்த உலகம்.
ஓ.
இப்போ உனக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க, வயசாகி போச்சு.
ம். ஆமாம்.
ஆனா நீ எப்படிலாம் வளரணும், நீ எப்படிலாம் சாப்பிடணும் அப்படின்றத உனக்கு எதையோ காட்டி ஊட்டினாங்க உனக்கு.
ஆமாம்.
ஆனா இன்னைக்கு அவங்க இல்லாம உட்காந்துங்கிறாங்க.
ஆ.
நீ நல்லா சம்பாதிக்கிற, நல்லா வச்சுன்னுக்கிற, ஆனா அவங்களுக்கு நீ எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க வேணாம், ஏதோ ஒண்ணு விருப்பப்பட்டதை வாங்கி கொடுத்தா கூட அவங்க மனம் திருப்திப்படும்.
ஆமாம்.
ஆனா அதை வாங்கி கொடுக்கல, நீ உன் பிள்ளைங்களுக்கு வாங்கி ஊட்டிக்கின்னுக்கிறியே, இது எவ்வளவு கொடுமையானதுன்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளைங்களாவது சொல்லு, சிந்திச்சு பார்க்கல.
ம். பார்க்கல.
ஏன் சொல்றேன்னா இந்த இதெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, என்னை பெத்த தாய் ஒண்ணு, என்னை வளர்த்த தாய் ஒண்ணு.
ஆ. ஆமாம்.
என்னை வள பெத்த தாய்க்கு மூணு புள்ள இருக்கிறாங்க.
ஆமாம்.
நான் காப்பாத்தலைன்னா இன்னொருத்தரை காப்பாற்றுவாங்க. ஆனா இந்த பிள்ளைகளுக்காகவே அவங்க கல்யாணமே பண்ணிக்காம அவங்க கடைசி வரைக்கும் வாழ்ந்தாங்க. அவங்கள யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. அதே நேரத்துல ஒரு பெத்த தாயே ஒரு பிள்ளை திட்டிட்டா கூட, ஆ என் புள்ள தான் திட்டினா பரவாயில்ல அப்படின்னு போவாங்க.
ஆமாம்.
ஆனா குழந்தை குட்டி இல்லாதவங்களை திட்டிட்டா என் புள்ள இருந்தா இப்படி திட்டுவானான்ற எண்ணம் தான் வரும்.
போகிறோம் கண்டிப்பாக.
இதானே இயற்கை.
ஆமாம் ஆமாம்.
அதனால அவங்கள நான் யாருக்கிட்டுமே அனுப்பல.
ம்.
அவங்களுக்கு எந்த சொத்து சுகமும் இல்லை.
இல்லை.
சொத்து சுகம் இருந்தா நான் வச்சுன்னு இருந்தேன் காப்பாத்தினேன்னா ஒரு நியாயங்குது, அதுக்காக அப்படி திட்டம் போட்டேன் அப்படின்லாம்.
ஆமாம். ஆமாம்.
ஒரு பத்து பைசாவுக்கு வழி கிடையாது.
ஒன்றுமே கிடையாது.
ஆனா அவங்க வீட்டு வேலை செய்வாங்க, நாஸ்டா சுடுவாங்க. அந்த மாவுல கை வைக்கும் போது அவங்களுக்கு வீசிங் வந்துடும்.
ஆமாம்.
கடையை எடுன்னா எடுக்க மாட்டாங்க. அதனால நான் அந்த வீட்டுக்காரங்கிட்ட போய் பெரிய கலாட்டா பண்ணிட்டேன். இன்னொரு வாட்டி இந்த கடை எங்கன்னா உன்னதாண்டா உதைப்பேன் அப்படின்ட்டு. அதனால அப்ப நம்ம லெவல் ஒரு மாதிரி.
ஆமாம்.
அதனால வீட்டுக்காரன் சொல்லிட்டான், எம்மா எனக்கு வா நான் வம்பு நீ காலி பண்ணிட்டுன்ட்டு. அப்போ ஏன் அதை செய்த? அவங்க சம்பாதிச்சா எனக்கு நாலு இட்லி கிடைக்கும், என் பொண்டாட்டிக்கு நாலு ரூபாய் கிடைக்கும்.
ஆமாம்.
ஆனால் அந்த நாலு இட்லி நாலு ரூபாய்க்கோசம் பார்த்து அவங்க படுற அந்த மூச்சு வாங்கி படுற வேதனையை யார் பார்க்கறது? மனம் தாங்க வேணாம்.
ஆமாம்.
அதனால நீ எந்த வேலைக்கும் போக வேணாம், கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் என்கிட்ட இரு அப்படின்னுட்டு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தேன்.
ம். ஆமாம்.
ஒவ்வொரு கோயிலும் தென்னாட்டில் இருக்கிற கோவில் அத்தனை கோவிலையும் அவங்கள இட்டு போய் சுட்டி காட்டினேன்.
ஆமாம்.
என்னை பெற்ற தாய் கூட நான் காட்டலை. ஏன்னு சொன்னா அது சொர்க்கத்துக்கு போக வேண்டிய உருவம், அது சொர்க்கத்துக்கு போக வேண்டிய ஆன்மா, அது எந்த சுகத்தையும் இந்த உலகத்துல பெறல அது.
ம். ஓ.
அப்ப நானே கதின்னு வாழ்ந்தது அது.
ஆ.
அப்ப நானும் அதுவே கதின்னு வாழ வேணாவா? அப்படி வாழ்ந்தால் தான் நான் மனுஷன்.
கண்டிப்பாக.
அப்படி வாழாத என் பொண்டாட்டி என் புள்ளக்குட்டின்னு வாழ்ந்தா நான் மனுஷன் இல்லை சேர்க்கல, நாயை மாய் மாடி மாறி இல்லை ஆயிடுவேன் நான்.
ம்.
அதனால அவங்க சாகிற வரைக்கும் அப்படியே வாழ்ந்தேன் நான். அவங்க இறந்த உடனே அவங்கள காரியம் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. எங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து கல்யாணம் ஆகலை, அவங்களுக்கு புண்ணியதானம் பண்ண போனா காரியம் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணேன்.
அது சரி.
இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அவங்க இறந்த நாள்.
ஆமாம்.
அந்த இருபத்தி ஆறாம் தேதி குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர்னா எனக்கு சாப்பாடு போட்டால் தான் உனக்கு திருப்தி.
வருஷத்துல மாசத்துல வர பண்டிகைலாம் வீட்டுல கொண்டாடுவாங்க, நான் எதுலையுமே கலந்துக்க மாட்டேன். ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் நானே உட்காந்து பூஜை பண்ணுவேன். ஏன்? அந்த ஆத்மா புண்ணியத்துக்கு போகணும்,
ம் ம் ம். அதுக்காக.
அதுக்காக. ஏன்னா நமக்காக வாழ்ந்த உருவம் அது. அப்ப அதுக்காக நம்ம நினைவு கூட இல்லையே. இன்னைக்கு பிள்ளைங்க அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க பொண்டாட்டி, அவங்க பிள்ளைங்க, அவங்க மாமியார், அவங்க மாமனார். இப்போ ஒரு கிரகப்பிரவேசம் நடந்தது ஒரு வீட்டில், நம்ம வீடு கூட தான் வீடு கட்டின்னு இருக்கிறாங்க வாதர.
சரி. ஆ ஆ.
அந்த கிரகப்பிரவேசத்துல கூடவே அம்மா இருக்கிறாங்க, கூடவே தம்பி இருக்கிறான், கூடவே தம்பி பொண்டாட்டி இருக்குது, எல்லாருங்கிறாங்க.
ம்.
கிரகப்பிரவேசத்துக்கு அவங்க அப்பா அம்மா அம்மா யாரையுமே கூப்பிடல.
ஆ.
மாமியார் மாமனார் மந்திரம் சொல்றாங்க. அவங்க மூணு பேர் தான் இருந்தா போதும்னு பொண்டாட்டி சொல்லிச்சான். அதனால அவங்க மூணு பேர் தான் என்னத்துக்கு வம்புன்ட்டு வானான்ட்டேன். அப்போ அவன் என்ன மனிதன்? அவன் அவன் இவங்களுக்கு பிறந்தானா அவனுக்கு பிறந்தானான்னு சந்தேகம் ஆயிப்போச்சு எனக்கு.
சரி.
ஆமா, ஒரு காலம் அவங்க ஏதாவது அவனுக்கு இவங்க கிட்ட பெத்துட்டு இருப்பாங்களோ என்னமான்னு சந்தேகம் தான் வந்தது எனக்கு. ஏன் சொல்றேன்னா, ஒரு தாயின் தகப்பனும் நினைக்காத அவன் பிள்ளை இவனுக்கு பிறந்த பிள்ளையாவே இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அது
ஆமாம்.
அந்த மாதிரியான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய தாய் தகப்பனையே இந்த உலகம் மதிக்கலையே, மகான்களை எப்படி மதிக்கும்?
ம்.
எவ்வளவோ சொல்லி இருக்கிறாங்க. அவங்க சொன்ன அறிவுரைப்படி வாழ்ந்தால் உலகம் கெடவே கெடாது. ஆனா எவனுமே வாழறதில்லை. ஒண்ணு வேணா திருக்குறளை எடுத்துக்கிறான், மேடை மேடைக்கு திருக்குறளை பேசாத ஆளே கிடையாது.
கிடையாது.
ஆனா திருக்குறள் படி எவனாவது வாழணும் ஒருத்தனும் கிடையாது
ம்.
இல்லையா?
ஆமாம்
திருக்குறள் சொன்னாத விஷயம் எந்த உலக மதத்துல எதுலையும் சொல்லல.
ஆமாம்.
ஆனால் அப்படி எவனாவது ஒருத்தனாவது வாழறானா உலகத்துல? ஒருத்தனும் இல்லையே. அதனால எல்லா மகான்களும் எல்லா மக்களும் வாழறதுக்கு எல்லா நன்மையும் பேசுனாங்க, சொல்லியிருக்கிறாங்க, செய்து காட்டிருக்கிறாங்க.
ம் ம்.
ஆனா இந்த மனிதனுடைய ஆசையால் எடுக்க முடியல. இவனுக்கு தோற்ற பொருள், இவன் உண்டாக்குன பொருளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறான். ஆனா இவனை உண்டாக்குன பொருளை தூக்கி குப்பையில போடுறான். இதுதான் சாமி உலகம்.
இறைவனை வழிபட இடைத்தரகர் தேவையில்லைன்னு சொல்றாரு.
ஆமாம்.
அப்ப இந்த கோயிலுக்கு இருக்கிற இடை கோயிலுக்கு இருக்கிற ச- தெய்வம்லாம் தெய்வம் கிடையாதா?
ம் சாமி, அவர் சொன்ன விஷயமே வேற சாமி.
அப்ப யார் அவர்? ஆமா.
அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு பக்தன், நான் ஒரு பக்தன், இறைவனை கும்பிட்றதுக்கு முன்னாடி யாருமே தேவை கிடையாது. இறைவனுக்கும் பக்தனுக்கும் நடுவில் ஒருத்தர் தேவையே கிடையாது.
ஆமா.
இவன் உண்டு அவன் உண்டு, எப்படின்னா போட்டோம். ஆனால் ஒரு யோகிக்கு ஒரு ஞானி ஆகணும்னு ஆசைப்பட்டானா இறைவனுக்கும் இவனுக்கும் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒருத்தர் வேணும்.
ஆமா. சரி.
இல்லாமல் இந்த விஷயம் சாத்தியமே கிடையாது.
ஆமா.
புரியுதுங்களா?
புரியுது.
புரியுது. அப்போ யாருக்கு வேணும் யாருக்கு வேண்டான்றது தான் விஷயமே. அவர் சொன்ன விஷயம் வேற.
ஆமா. வேற.
இறைவனுக்கும் பக்தனுக்கும் நடுவில் ஒருத்தர் தேவையே கிடையாது.
ஆமா.
இவன் குறை அவன்கிட்ட சொல்லிடலாம், எப்பா நாலுலேருந்து எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, நாலுலேருந்து வருவேன், என் பிரச்சனை தீர்த்து வை, இல்லைன்னா உன்னை கேட்கக்கூடாது கேள்விலாம் கேட்பேன்னு தைரியமாக பேசலாம். நடுவில் யாரும் தேவையே கிடையாது. இங்கே அது சாத்தியமான சாத்தியம் இல்லை. இங்கே இன்னொருத்தர் வேணும். அது யாராக இருக்கணும்? குரு இருக்கணும். ஏன்னா இங்கே வேணுன்றது என்னன்னா ஞானம்.
அப்போ ஞானத்தை தேடுறவனுக்கு நடுவில் ஒருத்தர் வேணும் கண்டிப்பாக.
தேவை புரியுது.
புரியுதுங்களா? அங்கே தேவையே கிடையாது.
இங்கே தேவை கிடையாது.
புரியுதுங்களா? அவ்வளோதான் விஷயம். அதை அவர் மறைச்சி சொன்னார்.
ஆமாம்,
இறைவனுக்கும் பக்தனுக்கும் நடுவில் தேவையில்லை. ஆனால் இங்கே பக்தன் யாரு? இங்கே ஊந்து ஊந்து கும்பிட்றோம் பக்தனா பக்தன் இல்லை.
பக்தன் கிடையாது.
இங்கே தான் பெரிய விஷயமே இருக்குது. நீ பக்தனாயிரு, யோகி ஆயிரு, யாரானா இருந்துக்கோ, ஒரே ஒரு விஷயம் நம்ம கிட்ட இல்லைன்னா அவனுக்கு அது சாத்தியமே கிடையாது. பக்தியால் இறைவனை பிடிக்கலான்னா பிடிக்கலாம், யோகத்தால் இறைவனை பிடிக்கலான்னா பிடிக்கலாம். ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு பொருள் வேணும். என்னன்னா சரணாகதி அடையணும். பக்தியில ஒருத்தனால சரணாகதி அடைய முடியலன்னா கடைசி வரைக்கும் அவன் அலையவே முடியாது, தெரு தெருவா சுத்தினே இருக்க வேண்டியதுதான். யோகத்துல யாரையாவது சரணாகதி அடையலைன்னா அந்த யோகமும் அவனை கைவிட்டுடும், ஞானம்ன்றதை கிடைக்காது. அப்ப ரெண்டுத்துக்குமே அடிப்படையான ஒரு விஷயம் சரணாகதி. எப்பா இங்க உன்னை தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுன்றது அந்த தான் சரணாகதி. நீ சொல்ற, நான் செய்யறேன், உனக்கு நான் ஒரு கருவி. மகாபாரதத்துல சண்டை போட்டவன்லாம் வேற, சாரதியா வழிகாட்டினவன் ஒருத்தன். ஆனா இந்த சாரதின்னு ஒருத்தன் இல்லைன்னா இங்க யாரும் சண்டை போட்டே இருக்க முடியாது. அப்போ வழி நடத்த ஒருத்தன் இருக்கிறான்ற உண்மையை புரிஞ்சு பாரத்தை அவன் மேல போட்டுடணும். புரிஞ்சுதுங்களா? சபையில பாஞ்சாலியை வலிச்சிட்டு வராங்க. பாஞ்சாலியை வலிச்சிட்டு வந்து துச்சாதனம் புடவையை பிடிச்சி வலிக்கிறான் வலிக்கிறான் வலிக்கிறான். இது போல என்ன பண்றா பாஞ்சாலி, தா பழம் இருக்கிற வரைக்கும் மறைக்கிறான், துணியை விடாம வலிக்கிறான். அவன் ஆம்பளை, அவன் வலிக்கும் போது இதை தடுக்க முடியல. அப்ப அது வரைக்கும் என்ன பண்றான், இவன் பலம் அங்க வேலை செய்யும் போது இறைவன் வரல, அது வரைக்கும் காத்துன்னுக்கிறான். எப்ப காத்துன்னுக்கிறான்னா சரணாகதி அடையணும்னு காத்துங்கிறான். அப்ப பாஞ்சாலி இந்த ரெண்டு கையை விட்டுட்டு கிருஷ்ணா உன்னை தவிர வேற ஒண்ணும் இல்லைன்னு ரெண்டு கையை விட்டதுக்கு அப்புறம் தான் இறைவன் வழி கொடுக்குறாங்க. அப்ப அது வரைக்கும் உன்னை நின்று வேடிக்கை பார்க்கறான். எது வரைக்கும்? சரணாகதி அடைவாங்க. அப்ப பாஞ்சாலி சரணாகதி அடைஞ்சதுனால அங்க அவளோட மானம் காக்கப்பட்டது. இங்க நான் சரணாகதி அடைஞ்சோம்னா என்னோட ஞானம் இறைவன் கொடுப்பான். ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு பொருள். சரணாகதி இல்லாம யோகமும் பலிக்காது, சரணாகதி இல்லாம பக்தியும் பலிக்காது. புரியுதுங்களா? இதை பண்ணக்கூடிய நாம அந்த பக்குவத்தை எடுத்துக்கணும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.